தரணி எங்கும் நிறைந்திருக்கும் ரிஷபராசி தமிழ் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நாம் இந்த ரிஷபம் டுடே ராசிபலன் சேனல் வழியாக தினமும் தனித்துவமாக ரிஷபராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான பலன்கள் வேண்டுமென்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடம் பிலவ வருடம் ஆனி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை நாலு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினொன்று மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை மூணு மணி முதல் நாலு மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்று அதிகாலை பன்னெண்டு மணி முப்பத்தெட்டு நிமிடம் வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து மணி இருபத்தி மூணு நிமிடம் வரை கிருத்திகை, பின்பு பரணி. சந்திராஷ்டமம் சுவாதி மற்றும் விசாகம் நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். கிரக நிலை: ரிஷபத்தில் சந்திரன் ராகு, கடகத்தில் செவ்வாய் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் புதன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது ரிஷபராசி கிரக நிலைகளை காணும் பொழுது இரண்டாம் இடத்திலே இரண்டு ஐந்து கூடிய புதன் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். மிகுந்த சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டிய அவசியமான நாளாக இன்று அமையப்பெறும். இதனால் உங்கள் வாழ்வில் நிறைய விரயங்கள் ஏற்படாமல் தவிர்த்து வாழ்வை சிறப்பாக்க முடியும். இன்றைய தினம் நீங்கள் கொடுத்த வாக்கினை காப்பாற்றி மகிழ்வீர்கள். நீங்கள் இன்று விவேகமாக செயல்பட்டு அனைத்து காரியங்களையும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய காலகட்டம் இது. இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்கள் செய்து முடிக்க முடியாத காரியங்களை கூட நீங்கள் யோசிக்காமல் சிறப்பாக செய்து முடித்து விடுவீர்கள். நீங்கள் முன்றைய காலங்களில் செய்த முயற்சிகளின் பலனாக இன்று நீங்கள் செய்யும் காரியங்களில் நல்ல வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று பெண்கள் தங்கள் அழகை தோற்ற பொலிவினை மேம்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொண்டு வெற்றிகளை பெறுவீர்கள். நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த காரியங்கள், உங்களால் செய்ய முடியாமல் பாதியிலேயே நின்று போன காரியங்களை கூட நீங்கள் இன்று முயற்சி செய்யலாம். தாராளமாக அவற்றை முயற்சி செய்யும் பொழுது அதில் நீங்கள் வெற்றிகளை மிகவும் எளிதில் துரிதமாக பெறுவீ பெறுவீர்கள். நீண்ட நாட்களாக திருமணம் நடைபெறாமல் இருந்தவர்கள் இப்பொழுது திருமணத்திற்காக முயற்சி செய்யலாம். தாராளமாக நீங்கள் முயற்சி செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு சுபமான ஒரு முடிவுகள் தேதி குறிக்கக்கூடிய அளவிற்கு இருக்கும். இன்றைய தினம் உங்களது உடல்நலம் மிகவும் சிறப்பாகவும் ஆரோக்கியமாகவும் காணப்படும். இன்றைய தினம் உங்களுக்கு சமுதாயத்திலும் உங்களது அலுவலகத்திலும் வீட்டிலும் உங்களது சொல்படி கேட்டு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் நடந்து கொள்வர் மற்றும் உங்கள் நண்பர்களும் உங்கள் சொல்லை தட்டாமல் உங்களை மதிப்புடன் நடத்துவர்.
இன்றைய தினம் உங்கள் வண்டி வாகனங்களில் பழுதுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அவற்றை சரி செய்வதன் மூலமாக சற்று சற்று விரயங்கள் இன்று கூடுதலாக காணலாம் காண முடியும். நமது ரிஷபராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப்பெறும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பணிமாற்றம் மற்றும் இடமாற்றம் போன்ற மாற்றங்கள் குறித்த நல்ல சிந்தனைகள் இன்று ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் முயற்சி செய்யும் காரியங்கள் அனைத்திலுமே வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைந்துள்ளது. மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று சமுதாயத்திலும் வீட்டிலும் அலுவலகத்திலும் மதிப்புடன் நடத்தப்பெற்று செல்வாக்கு அதிகரித்து காணப்படுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் மூன்று. நன்றி நண்பர்களே. நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் அதனை ஷேர் செய்து மகிழுங்கள். உங்களின் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. எனவே நீங்கள் நேற்றைய தின ராசிபலன் உங்களுக்கு எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். எங்களது ஒரு மோட்டிவேஷனாக அது அமையும். நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful day.